ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மகா கந்தசஷ்டி விரதம் இருபத்தோரு நாட்கள் வந்து எப்படி இருக்கணும்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்போ வருது, நம்ம அந்த நேரத்தில் வந்து கந்தசஷ்டி விரதம் இருக்கும்போது தினமும் தலைக்கு குளிக்கணுமா, மாதவிடாயின் போது பெண்கள் வந்து எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், விரதத்தை வந்து எப்படி முடிக்க வேண்டும் என்று தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வந்து இதுக்கு முந்தைய பதிவில் வந்து மகா கந்தசஷ்டி விரதம் வந்து ஏழு நாள் இருக்கக்கூடிய விரதமும் ஒரு நாள் இருக்கக்கூடிய விரதமும் வந்து போட்டிருக்கோம். நீங்கள் வந்து பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஒரு சிலவங்க வந்து நான் ஏழு நாள் இருந்தால் போதுமானது, நான் வந்து ஒரு நாள் இருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பதிவு வந்து உபயோகமாக இருக்கும். பார்க்காதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வந்து கந்தசஷ்டி விரதம் வந்து இருபத்தி ஒரு நாட்கள் எப்படி இருக்கலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் வந்து கந்தசஷ்டி வந்து என்னைக்கு வந்து நடக்குதுன்னு சொல்லி பார்த்துக்கிடுவோம். இதுக்கு முந்தைய பதிவில் சொல்லியிருப்பேன். ஒருவேளை இந்த பதிவு வந்து நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் அவங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும்ல, அதனால தான் திரும்ப ஒருக்கா சொல்கிறேன். எப்போ வந்து விரதம் வந்து தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை வந்து தொடங்குது. முடிகிறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை தான் முடியுது. திங்கட்கிழமை தான் சூரசம்ஹாரம். அன்னைக்கு தான் கந்த சஷ்டி. நம்ம வந்து சூரசம்ஹாரனால தான் நம்ம வந்து கந்த சஷ்டின்னு சொல்லி சொல்கிறோம். இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து திருக்கல்யாணம். அதுக்கு அடுத்த நாள் வந்து திருச்செந்தூரில் வந்து மிக சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கிறது. ஒரு சிலவங்க வந்து கந்த சஷ்டி அதாவது சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே வந்து விரதத்தை விட்டுருவாங்க. அப்படி இல்லாதவங்க வந்து திருக்கல்யாணம் முடிஞ்சு அதுக்கு அடுத்த நாள் தான் விரதம் இரு முடிப்பார்கள். முதலில் நாம் வந்து கந்தசஷ்டி விரதத்தின் சிறப்பும் பலன்களும் பார்த்துடலாம். ஒவ்வொரு மாதமும் சஷ்டி திதி வரும். அன்றைய நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது வழக்கம். ஐப்பசி மாதம் வரக்கூடிய சஷ்டியை நாம் மகா சஷ்டி இல்லைனா வந்து கந்த சஷ்டி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். தீபாவளிக்கு அடுத்து வரக்கூடிய மகா கந்த சஷ்டியை எப்போ வருதுன்னு சொல்லிட்டு அநேக மாணவர் காத்துட்டு இருப்பாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகா கந்த சஷ்டியில வந்து விரதம் இருந்து நம்ம முருகப்பெருமானை வழிபட்டால் நமக்கு வந்து வேண்டியது கிடைக்கும், நிறைவேறும் என்பது வந்து நம்பிக்கை. அதனால வந்து ஒரு சில பேர் வந்து எப்போ கந்த சஷ்டி வரும்னு சொல்லிட்டு காத்துட்டு இருப்பாங்க. நம்ம வந்து என்னென்ன வேண்டுதல் வைத்து விரதம் இருக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குழந்தை பேருக்கு கண்டிப்பாக இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து முன்னேற்றமே இல்லை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, குடும்பத்தில் வந்து நிம்மதி இல்லவே இல்லை, எனக்கு கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் இருக்கு, முருகா என்னை காப்பாற்றி விடுன்னு சொல்லிட்டு இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை வந்து முழுமையாக கடைபிடிங்கள். அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் என்பது வந்து நம்பிக்கை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, எனக்கு இது வந்து சரியாகணும்னு சொல்லிட்டு வேண்டுதல் இருக்கலாம். ஆனால் வந்து விரதம் வந்து இருக்கிறவங்க வந்து உங்களுடைய உடம்புக்கு வந்து இது வந்து சேருமா, விரதம் இருந்தால் உங்கள் உடம்பு வந்து ஒத்துக்கொள்ளுமான்னு சொல்லிட்டு பார்த்து தான் நீங்கள் விரதம் வந்து இருக்கணும். எதுக்குன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அதனால் வந்து நம்ம உடம்பு வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். முருகப்பெருமான் வந்து யாரையும் அப்படி வருத்திக்கிட்டு விரதம் இருங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்லவே கிடையாது.
அதனால் வந்து நீங்கள் உங்கள் உடம்புக்கு வந்து விரதம் இருக்கிறது சரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விரதம் தாராளமாக இருக்கலாம். முருகப்பெருமான் வந்து யாரையுமே வருத்திக்கிட்டு தான் விரதம் இருக்கணும்னு சொல்லி சொல்லவே கிடையாது. நம்மளுடைய மனசு தான் அதுக்கு வந்து காரணம். அதனால் வந்து நீங்கள் பார்த்து பக்குவமாக வந்து நீங்கள் வந்து விரதம் இருந்துக்கிடுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா மகா கந்த சஷ்டி விரதம் வந்து இருபத்தோரு நாட்கள் வந்து எப்போ தொடங்கலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஒரு சிலவங்க வந்து நான் வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கணும்னு நினச்சேன், என்னால் வந்து கடைபிடிக்க முடியலையேன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. அப்படி பண் நினைக்கிறவங்க வந்து இந்த இருபத்தோரு நாள் விரதம் தாராளமாக இருங்கள். வாங்க நம்ம எப்போ தொடங்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இருபத்தோராம் தேதி வந்து எப்போ தொடங்குதுன்னா அக்டோபர் ஏழு, அதாவது வந்து புரட்டாசி இருபத்தி ஒன்று தொடங்குது. அன்றைக்கி என்ன கிழமைன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. முருகனுக்கு உகந்த கிழமை செவ்வாய்க்கிழமை, மிகவும் அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கு. அதனால் வந்து இருபத்தோரு நாள் இருபத்தோரு நாள் விரதம் இருக்கிறவங்க வந்து அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்க தொடங்கலாம். எப்போ முடியுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஏழு வரைக்கும் நீங்கள் வந்து விரதம் இருக்கணும். அதாவது வந்து சூரசம்ஹாரம் அன்னைக்கு தான். ஒருவேளை நான் வந்து திருக்கல்யாணம் வரைக்கும் நான் வந்து விரதம் இருப்பேன் என்று சொல்லி சொல்கிறவங்க வந்து அக்டோபர் வந்து எட்டாம் தேதி வந்து விரதம் இருக்க வந்து நீங்கள் வந்து தொடங்குங்கள். இருபத்தொரு நாள் விரதம் அப்படிங்கிறது வந்து நிறைய பெண்களுக்கு வந்து மாதவிடாய் வராது. சப்போஸ் மாதவிடாய் வந்துட்டால் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு வந்து விளக்கு போடாதீங்கள். உங்களுடைய பூஜை அறைக்கு வந்து நீங்கள் செல்லாமல் உங்கள் வீட்டில் அம்மாவோ மாமியாரோ குழந்தைகளோ யாரோ இருந்தால் வந்து அவர்களை விளக்கேற்ற சொல்லுங்கள். ஆனால் வந்து நீங்கள் வந்து முருகன் பாடல்கள் வந்து பாராயணம் பண்ணிகிட்டே இருக்கலாம். கந்தசஷ்டி கவசம் படிக்கலாமான்னு கேட்டால் கந்தசஷ்டி கவசம் டெய்லி படிக்கலாம். முருகப்பெருமானினுடைய நாமங்கள் வந்து எப்போவுமே நீங்கள் வந்து வாயில் வந்து உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் பெண்கள் வந்து எனக்கு இந்த தேதியில் வரும், அதனால் வந்து நான் ஒரு அஞ்சு நாள் முன்னக்கூட்டியே இருபத்தோரு நாள் வந்து விரதம் இருக்க வந்து நான் தொடங்குறேன்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் தொடங்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் வந்து இருபத்தொன்னாம் தேதி நான் சொன்ன தேதியிலேருந்து தொடங்கினாலும் உங்களுக்கு மாதவிடாய் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து பூஜை அறைக்கு சென்று விளக்கு ஏற்றாமல் தான் இருக்கணும். அதனால் வந்து முருகப்பெருமான் இப்படி பண்ணிட்டாரேன்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் வந்து மனசில் வந்து கவலைப்படாதீங்கள். அதுக்கப்புறம் சொல்கிறீங்க, ஒரு சில பேர் கேள்வி கேட்குறீங்க, தினமும் தலைக்கு குளிக்கணுமான்னு கேட்குறீங்க. அப்படிலாம் இல்லைங்க. செவ்வாய் வெள்ளி வந்து எப்படியும் டெய்லி வந்து நம்ம வந்து ரெகுலராக வந்து தலைக்கு குளிச்சிருவோம் செவ்வாய் வெள்ளி. உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து தினமும் தலைக்கு குளிக்கலாம். இது கட்டாயமான்னு கேட்டிங்கன்னா க நிச்சயமாக கட்டாயம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் கேட்குறீங்க, முருகப்பெருமானுக்கு வந்து தினமும் பூ போட்டு வழிபாடு செய்யணுமான்னு கேட்குறீங்க. முடிஞ்சவங்க தாராளமாக செய்யுங்க, முடியாதவங்க அப்படி பிரச்சனையே கிடையாதுங்க. முருகப்பெருமான் எனக்கு இது வைக்கணும் அது வைக்கணும்னு சொல்லி சொல்லவே கிடையாது. அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் என்ன வைக்கணும்னு சொல்லி கேட்குறீங்க. முருகப்பெருமானுக்கு வந்து ஒரு ரெண்டு முந்திரியோ திராட்சையோ ரெண்டு கற்கண்டோ உங்களால் முடிந்த சின்ன சின்ன நெய்வேத்தியங்கள் வைத்து வழிபடுவது வந்து ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு வந்து எந்த நேரத்தில் பூஜை செய்யலான்னு சொல்லி கேட்குறீங்க. ஆனால் வந்து ரெண் அதாவது இருபத்தோரு நாள் விரதம் இருக்கிறவங்க வந்து ரெண்டு காலையிலையும் மாலையிலையும் வந்து விளக்கேற்றி வழிபடுவது வந்து ரொம்பவே சிறப்பு. ஒரு சிலவங்க வந்து நான் காலையில் வேலைக்கு போகிறேன், எனக்கு வந்து காலையில் வந்து விளக்கேற்றுறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து நீங்கள் வந்து மாலை, அதாவது வந்து சாயந்தரம் வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து வழிபாடு செய்யலாம். மாலை எந்த நேரத்தில் வந்து வழிபாடு செய்யலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அஞ்சு டு எட்டரைக்குள்ள வந்து முருகப்பெருமானை வந்து முழு மனதோடு மனதில் நினைத்து கொண்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ண வேண்டும். எதுக்குன்னா நம்ம வந்து கந்தசஷ்டி க விரதம் தானே நம்ம இருக்கிறோம், அதனால வந்து அது வந்து கண்டிப்பாக பாராயணம் பண்ண வேண்டும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எதை வேண்டி நம்ம வந்து வேண்டுதல் இருக்கிறோமோ, குழந்தை பேருக்காக சில பேர் விரதம் இருப்பாங்க, தொழில் முன்னேற்றத்திற்காக இருப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடன் வந்து அடையிறதுக்காக இருப்பாங்க, எனக்கு வருமானமே இல்லைன்னு சொல்கிறவங்க வந்து அதுக்கு இருப்பாங்க, நோய் தீர்றதுக்கு இருப்பாங்க. அப்படி வந்து ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியாக திருப்புகழ் இருக்குது. நீங்கள் வந்து அந்த திருப்புகழை பாராயணம் பண்ணுறதும் ரொம்பவே நல்லது உங்களுக்கு வந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கந்தகுரு கவசம், வேல்மாறல் பாராயணம் பண்ணலாம். உங்களுக்கு எதெல்லாம் தெரியுதோ முருகப்பெருமானை நினைத்து முழு மனதோடு நினைத்து வந்து வழிபாடு செய்யுங்கள். எனக்கு வந்து படிக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க வந்து டிவியோ மொபைல்லையோ வந்து போட்டு வந்து நீங்கள் வந்து கேளுங்கள், அதுவுமே ரொம்பவே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த விரதம் இருந்தாலுமே கண்டிப்பாக தண்ணீர் குடித்து கொண்டு தான் நீங்கள் விரதம் இருக்க முடியும். எதுக்குன்னா சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும், அதற்காக தான். அடுத்து பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி விரதம் இருக்கும்போது சில கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மாலை வந்து கண்டிப்பாக அணியணுமான்னு சொல்லிட்டு ஒரு சிலவங்க கேட்பாங்க கேட்குறாங்க. ஆனால் கண்டிப்பாக அணிய வேண்டியது இல்லைங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து போன வருஷம்லாம் நான் மாலை போட்டு தான் விரதம் இருந்தேன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து தாராளமாக நீங்கள் மாலை போட்டு விரதம் இருக்கலாம். ஆனால் வந்து மாலை போடணுமா கண்டிப்பான்னு கேட்டால் இல்லைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செருப்பு போடலாமான்னு கேட்குறீங்க. அது வந்து கொஞ்சம் கரெக்டான கேள்வி தான். இந்த காலத்தில் வந்து செருப்பு போடாமல் வந்து இருக்க முடியாது. போடணும்னு நினைக்கிறவங்க போடுங்க, போடாமல் தான் நம்ம முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து உங்கள் விருப்பம், நீங்கள் வந்து போடாமலேயும் இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்காக விரதம் இருக்கும்போது அசைவம் வந்து சாப்பிடவோ கூடாது. ஆனால் வந்து வீட்டில் சமைச்சு சாப்பிடலாமான்னு கேட்டால் வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, ஆனால் விரதம் இருக்கிறவங்க வந்து சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விரதம் இருப்பவர்கள் வந்து பகலில் வந்து தூங்கக்கூடாது. படுக்கும்போது வந்து கீழே தான் படுக்க வேண்டும். அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கம்பளி வச்சுக்கோங்க, மெத்தையிலலாம் படுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விரதம் இருக்கிற நாள்கள் வந்து முருகப்பெருமானை வந்து நினைத்து, முருகப்பெருமானை மட்டுமே நினைத்து அவருடைய பாராயணங்கள் பாடிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுஞ்சொற்கள் வந்து பேச வேண்டாம், யாரிடமும் சண்டையிட வேண்டாம். விரதம் இருப்பவர்கள் எல்லாரும் இந்த தகவலை வந்து நிச்சயமாக கடைபிடிங்கள். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்து எந்த தெய்வத்துக்கு நீங்கள் விரதம் இருந்தாலும் நிச்சயமாக நமக்கு இந்த கடவுள் வந்து இதை நிறைவேற்றி தருவார் என நம்பிக்கையோடு முழு மனதோடு இருங்கள்.
உங்களுடைய வேண்டுதல் வந்து நிச்சயமாக நிறைவேறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரை பார்த்துருப்பீங்கன்னு நம்பிக்கிறேன். கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. அதோடு மட்டும் இல்லாத சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த பதிவில் வந்து நம்ம வந்து கந்தசஷ்டி விரதம் வந்து இருபத்தோரு நாள் எப்படி இருக்கணும், என்னெல்லாம் செய்யணும், செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த பதிவில் பார்த்தோம். ஒரு சிலவங்க வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் விரதம் இருக்கிற முறையை வந்து நிறைய பலவிதமான முறைகள் இருக்குல்ல, நீங்கள் அதே ஒவ்வொன்றையும் தெளிவாக போடுங்கன்னு சொல்லி சொன்னீங்க. நான் இது வந்து அடுத்த பதிவில் வந்து கண்டிப்பாக போடுறேன். அதனால் கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை மாதிரி உங்களுடைய நண்பர்கள் வந்து யாராவது இந்த விரதம் இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருப்பாங்களாங்க, அவங்களுக்குலாம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங். இனி அடுத்த இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.